Hi friends, இன்றைக்கி நாம் குதிரைவாலி கஞ்சி பண்ண போகிறோம். வாங்க இந்த ஹெல்த்தியான குதிரைவாலி கஞ்சி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். குதிரைவாலி கஞ்சி பண்ணுறதுக்கு முதல்ல இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் இந்த கப் அளவுக்கு நான் குதிரைவாலி எடுத்திருக்கேன். மொத்தம் நான் 5 கப் அளவுக்கு குதிரைவாலி எடுத்திருக்கேன். குதிரைவாலி சேர்த்ததுக்கப்புறமா அதே இதில் நம்ம இப்போ சிறுபருப்பு சேர்க்க போகிறோம். சிறுபருப்பு நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் இப்போ நம்ம நல்லா கழுவிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை நல்லா இப்போ கழுவுங்க. நல்லா இதை இப்போ கழுவுனதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் அதை போட்டு ஒரு 5 பல் பூண்டு உரித்து போட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா விசில் வந்துருச்சு. இப்போ விசில் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்தோம், இந்த அளவுக்கு இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி வற்றி வரணும். அதனால இன்னும் கொஞ்சம் அடுப்பில் வச்சு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெந்து வரும்போது நம்ம இதில் இப்போ தேங்காய் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் தேங்காய் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹெல்த்தியான குதிரைவாலி கஞ்சி சிம்பிளாக பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் GR kids அஃபிஷியலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.